வணக்கம் மக்களே, பிரான்ஸ் ஊர் சந்தையில் இந்த வார ப்ரொமோஷன் என்னன்னு பார்ப்போம். 5 கிலோ உருளைக்கிழங்கு பேக் 1.50 தான். ஊர் சந்தையில ஊராடு உங்களுக்காக நாங்க எடுத்து வந்திருக்கிறோம். ஒரு பங்கு 10 ரூபா தான். 10 கிலோ கோழிக்கால் பெட்டி 20.90 மட்டுமே. ஊர் சந்தையில ஃப்ரெஷ்ஷான தோராத் மீன் 6 கிலோ பெட்டி 39.99. மக்களே, ஊர் பப்பாய் பழம் வந்து ஊர் சந்தையில 27, 28 மறக்காம வந்து வாங்கிட்டு போங்க. கிலோ 4.50. 10 கிலோ உள்ளு பொட்டி 8.90க்கு கொடுக்கும். ஊரிலிருந்து பிம்மிலிகா வந்துக்கு ஊர் சந்தையில மக்களே உண்மையிலே சூப்பரா இருக்கு, வந்து வாங்கிக் கொள்ளுங்க. அன்னாசி பழங்களும் கொய்யா பழங்களும் சீத்தாப்பழமும் வந்திருக்கு. மறக்காம 27, 28 வாங்க. இதே போல ஊர் சந்தையில மலிவான பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். உதாரணத்துக்கு மலக்கறி அரிக்கலாம், அரிசி அரிக்கலாம், மீன்களை அரிக்கலாம். உங்களுக்காக நாங்க தர காத்திருக்கிறோம். ஒரு தடவை ஊர் சந்தைக்கு வந்து மெலிவா பொருட்களை அள்ளிட்டு போங்க.